குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
ஒன்றுபட்டால்தான் வெற்றி அடைய முடியும் என்று கருத்தை சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறேன். காதுல வாங்க மாட்டேங்கிறாங்கல்ல. சில அரசியல் ரகசியம் இருக்கு, உங்களுக்கு நாங்கள் சொல்ல முடியுமா சொல்லுங்க.
நான் சில ரகசியங்களை அவிழ்த்து விட்டா நீ திகார் சிறையில களி திங்க வேண்டியிருக்கும். மூன்று முறை முதல்வர் பதவி வாய்ப்பு கிடைத்தும் அதை திருப்பி கொடுத்தவன் நான். ஒரு முறை முதல்வர் ஆனதுக்கு இந்த ஆட்டமா? ரவீந்திரநாத்தை மத்திய அமைச்சராக விடாமல் தடுத்த நன்றி கெட்டவன் நீ. கோவையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடிக்கு எதிராக கொதித்து எழுந்த OPS.
எந்த காலத்திலும் அரசியல் ரீதியாக மேலே எடப்பாடி பழனிசாமி வரவே முடியாது.
சென்னை வானகரத்தில் அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் இன்று அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு நடந்த அதே நேரத்தில் அதிமுகவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டுள்ள OPS தலைமையிலான அதிமுக எதிர்ப்பு அணி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு ஆலோசனை குழு என்ற பெயரில் கோவை சூலூர் அருகே உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் ஓர் ஆலோசனை கூட்டம் நடத்தி இருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பூத் கமிட்டி அமைப்பது தொடர்பாக அந்த கூட்டத்தில் ஆலோசனை நடந்துள்ளது. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுகவின் மூத்த தலைவர் opanneerselvam தற்போதைய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கூறியிருக்கும் சில கருத்துகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சூலூரில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் தனது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசிய opanneerselvam, நிரந்தர பொதுச் செயலாளராக jayalalitha பொறுப்பில் இருந்தார். அவரை தவிர வேறு யாரும் அந்த பதவிக்கு வர முடியாது என்ற விதியை மாற்றி கட்சிக்கு துரோகம் செய்தார் எடப்பாடி பழனிசாமி. அவரை முதல்வராக்கிய சசிகலாவை மிகவும் கீழ்த்தரமாக விமர்சித்தார்கள் இந்த நம்பிக்கை துரோகிகள். jayalalitha இறந்த பிறகு டிடிவி தினகரன் முப்பத்தாறு எம்எல்ஏக்களுடன் தனியே பிரிந்து ஆளும் அதிமுகவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பை சட்டப்பேரவையில் கொண்டு வந்தார். அப்போது என்னிடம் பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். அப்போது அவர்கள் என்னிடம் வந்து கேட்டுக்கொண்டதன் பேரில் நான் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தேன். அன்றைக்கு நான் ஆதரவு கொடுக்காமல் டிடிவி தினகரன் பக்கம் நின்றிருந்தால் ஆட்சி அப்போதே கைமாறி இருக்கும். இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பரப்புரைக்காக தேனி தொகுதிக்கு மட்டும்தான் பிரதமர் மோடி வந்தார். அந்த தொகுதியில் வென்ற ரவீந்திரநாத்தை மத்திய அமைச்சராக்க நினைத்த போது எரிச்சலான எடப்பாடி பழனிசாமி நேராக டெல்லிக்கு சென்று அதை தடுத்து நிறுத்தினார். அதிமுகவை சேர்ந்தவர் மத்திய அமைச்சர் ஆகக்கூடாது என தடுத்து நிறுத்தியவர் எடப்பாடி பழனிசாமி. அவரது அரசை காப்பாற்றிய எங்களுக்கு அவர் செய்யும் நன்றி இதுதான். நன்றி மறந்த நபரிடம் அதிமுக பொதுச் செயலாளர் பதவியும் இரட்டை இலை சின்னமும் தற்காலிகமாகத்தான் கொடுக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு உள்ளது. தொண்டர்களும் மக்களும் நம் பக்கம்தான் உள்ளார்கள். அதிமுகவை மீண்டும் கைப்பற்றி எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் ஆன்மாவிடம் ஒப்படைப்பதே எனது நன்றி கடனாக இருக்கும்.
அதிமுக எந்த நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்காகத்தான் பன்னீர்செல்வம் அரசியல் கடமை ஆற்றுவேனே ஒழிய தனி கட்சி தொடங்க நான் எந்நாளும் நினைக்க மாட்டேன். ஒரு தடவைதான் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தார்கள். என்னென்ன பாடுபடுத்தினார். இரண்டு முறை அம்மா எனக்கு முதல்வர் பதவியை தந்தபோதும் அப்படியே திருப்பி கொடுத்து விட்டேன். மூன்றாவது முறையாக சசிகலா எனக்கு முதலமைச்சர் பதவி தரும்போதும் நான் அதை திரும்ப கொடுத்து விட்டேன். என்னுடைய பணி நிறைவாக உள்ளது. அதனால் என்னை யாரும் நம்பிக்கை துரோகி என சொல்ல முடியாது. முதலமைச்சராக இருந்து எடப்பாடி பழனிசாமி என்னென்ன செய்தார் என்பதெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். நான் கையெழுத்து போட்டுத்தான் ஃபைல்கள் அனைத்தும் போகும். நான் சில விஷயங்களை அவிழ்த்துவிட்டால் நீ திகார் சிறைக்கு செல்ல வேண்டியது இருக்கும். சில விஷயங்கள் அரசாங்க ரகசியம் என்பதால் அமைதியாக விட்டுவிட்டேன் என OPS பேசியுள்ளார். மேலும் இன்று நடந்த அதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் பற்றி கருத்து தெரிவித்த OPS, அதிமுகவின் இத்தனை ஆண்டுகால சரித்திரத்தில் பன்னிரண்டு ஆண்டு காலம் கழகத்தின் பொருளாளராக இருந்தவன் நான். என்னிடம் jayalalitha அந்த பொறுப்பை தந்தபோது இரண்டு கோடி ரூபாய் பற்றாக்குறை இருந்தது. இரண்டே வருடத்தில் கட்சியின் நிதி நான்கு கோடி ஆனது. ஒரு நாள் jayalalitha என்னை அழைத்து, எனக்கு தனிப்பட்ட முறையில் நிதி சுமை அதிகமாகிவிட்டது, ஏராளமான வழக்குகளை என் மீது போட்டிருக்கிறார்கள், வழக்கறிஞர்களுக்கெல்லாம் பணம் தர வேண்டும் என்று கட்சி நிதியிலிருந்து இரண்டு கோடி ரூபாய் தாருங்கள் என்று கேட்டார். உண்மையில் கண்ணீர் விட வேண்டிய நிகழ்வு அது. உடனே நான் இரண்டு கோடி ரூபாயை வழங்கினேன். அந்த இரண்டு கோடி ரூபாயை ஒரே மாதத்தில் திருப்பி அளித்தார் jayalalitha. இதுதான் வரலாறு. இன்றைக்கு எங்களையெல்லாம் வம்படியாக வெளியேற்றிவிட்டு அவர்கள் பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறார்கள் என பேசியுள்ளார் OPS. இன்று நடந்த அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுகவை ஒழிக்க எதிரிகளுடன் சில துரோகிகளும் சேர்ந்து கொண்டார்கள் என்று எடப்பாடி கூறியிருக்கும் நிலையில் OPSஇன் இந்த மிரட்டல் அதிமுகவிற்குள் எப்படிப்பட்ட பூகம்பத்தை ஏற்படுத்தப் போகிறதோ என்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.